ஒரு கிராமத்துல அழகான சின்ன பள்ளி இருந்தது. அங்க இருக்க ஏழை குழந்தைகள் எல்லாம் அந்த சின்ன பள்ளியில தான் படிப்பாங்க. அன்னைக்கு அது போல டீச்சர் அவங்களுக்கான பாடத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைகளா, குடும்ப வகையில ரெண்டு குடும்ப வகை இருக்கு. ஒன்னு தனி குடும்பம், இன்னொன்னு கூட்டு குடும்பம். தனி குடும்பத்துல அம்மா, அப்பா, பாப்பா, தம்பின்னு வாழ்வாங்க. இது புரிஞ்சுதா? டீச்சர், அதெல்லாம் இருக்கட்டும் டீச்சர், எப்ப சாப்பாடு பில் அடிப்பாங்க? அப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப வயிறு கபகபங்குது. நாங்களும் அப்ப விடுவாங்க இப்ப விடுவாங்கன்னு பாக்குறோம். ஆனா எங்களுக்கு பெல் என்ன அடிக்கலையே டீச்சர். அதை மட்டும் எப்படின்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க டீச்சர். இப்படி அந்த வகுப்பறையில சுஜாதாங்கிற பொண்ணு எப்பவும் துரு துருன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பா. டீச்சரும் அதை கலகலப்பா நினைச்சிட்டு அந்த கிளாஸை கொண்டு போவாங்க. அப்படியா விஷயம், தனி குடும்பத்துல மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லு, அப்போ உன்னைய சாப்பிட்றதுக்கு அனுப்புறேன். டீச்சர், அது வந்து தனி குடும்பத்துல அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி நிறைய பேர் இருப்பாங்களே, யாரை சொல்றது?
டீச்சர், இவகிட்ட நீங்க பதில் கேட்டீங்கன்னா இவ நாளைக்கு தான் பதில் சொல்லுவா. நம்ம அடுத்த கிளாஸுக்கு போலாம் டீச்சர். இதே நீங்க சாப்பாடு விஷயத்துல எதை எதை எப்படி போடணும்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ கரெக்டா பதில் சொல்லுவா டீச்சர். அவளுக்கு எல்லாமே சாப்பாடு தான். சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
சுஜாதா, நீ கிளாஸ்ல கவனிக்காம இருந்தேல, அதனால நாளைக்கு உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறேன். இந்த தனி குடும்பத்தை 2 முறை நீ எழுதிட்டு வரணும், சரியா? நாளைக்கு நான் கேட்டதுமே மொத ஆளா நீ தான் பதில் சொல்லணும். சரி சரி குழந்தைகளா, இன்னைக்கு இந்த பாடம் போதும். இப்போதைக்கு எல்லாரும் சாப்பாடு எடுத்து வச்சு சாப்பிடுங்க, சரியா? டீச்சரும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். எல்லாரும் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்றணும். அந்த மாதிரி சொல்லிட்டு டீச்சரும் அங்கிருந்து கிளம்புனாங்க. அங்க இருக்க குழந்தைங்க எல்லாரும் தன்னோட சாப்பாடை எடுத்து வச்சு நல்லா ருசிக்க ருசிக்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பாடு பேல் முடிஞ்சதுமே வழக்கம் போல டீச்சர் வந்து பாடத்தை எடுக்க ஆரம்பிச்சாங்க. பள்ளி முடிஞ்சதுமே எல்லா குழந்தைகளும் தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. காலையில ஆனதுமே வழக்கம் போல பள்ளிக்கு கிளம்பி வந்தாங்க. எப்போ துரு துருன்னு இருக்கிற சுஜாதா அன்னைக்கு அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க டீச்சர் வியந்து போனாங்க. அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அவங்க டீச்சர் அறிஞ்சாங்க. குழந்தைகளா, எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருக்கிறீங்களா? நான் சுஜாதாட்ட கொஞ்சம் தனியா பேசணும், கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்றீங்களா? டீச்சரோட பேச்சை மதிச்சு எல்லா குழந்தைகளும் வெளியே போனாங்க. சுஜாதா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லுமா. நீ எப்பவும் துரு துருன்னு இருக்கிற பொண்ணாச்சே, இன்னைக்கு ஏன் இவ்வளோ அமைதியா உட்காந்துருக்கிற? பாத்தியா, நீ அமைதியா இருக்கனால கிளாஸே நல்லா இல்ல. நீ எப்பவும் துரு துருன்னு இருந்தா தானே சந்தோஷமா இருக்கும். உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்னைய நம்பி சொல்லு, நான் எல்லா பிரச்சனையும் உனக்கு தீர்த்து வைக்கிறேன். சுஜாதா ஃபர்ஸ்ட் தயங்கினாலும் அவங்களோட ஆசிரியர்கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைச்சா. டீச்சர், நான் உங்ககிட்ட சொல்றேன், ஆனா என் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க. என் அம்மா அப்பா கிட்ட சொன்னா என்னை திட்டுவாங்க டீச்சர், தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, சரியா? இல்லடாமா, நான் உங்க அம்மா அப்பா கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். நீ என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும். ஆனா சுஜாதாவும் நடந்த உண்மைகளை சொல்லிக்கிட்டு இருந்தா.
ஏ பாப்பா, இந்த பாரு, நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன்ல, யார்கிட்டயும் சொல்லாம நான் சொன்ன இடத்துக்கு நீ வரணும். அப்பனா உன்னை சும்மா விட்டுருவேன். இல்லைன்னு வச்சுக்க கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன். உங்க அம்மா அப்பாவையும் சேர்ந்து கொலை பண்ணிடுவேன். அதனால நான் சொன்ன இடத்துக்கு நீ வரணும், சரியா? நீ மட்டும் வரலன்னா நான் சொன்னதை நடத்தி கட்டுவேன். யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சரியா? நான் இப்படி பேசினேங்கிறதையும் நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. நாளைக்கு மரியாதையா அந்த இடத்துக்கு வந்து சேரு.
ஐயோ அங்கிள், எங்க அம்மா அப்பா ஒன்றும் பண்ணிடாதீங்க அங்கிள், நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வந்துடுறேன் அங்கிள். எங்க அம்மா அப்பா ஒன்றும் பண்ணிடாதீங்க, அவங்க ஒண்ணுமே அறியாதவங்க. இப்படி மிரட்டினது எல்லாத்தையுமே சுஜாதா அவங்க ஆசிரியர்கிட்ட சொல்லிட்டா. சுஜாதா, நீ இதை சொல்லாம விட்டுருந்தேன்னா இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குமா. எப்பவுமே இந்த மாதிரி விஷயம் நடந்தா முதல்ல நீ சொல்ல வேண்டியது உங்க அம்மா அப்பாட்ட தான். அப்படி உங்க அம்மாட்ட சொல்றதுக்கு பயமா இருந்தா நீ நேரா வந்து டீச்சர்கிட்ட சொல்லணும், சரியா? அந்த அயோக்கிய ராஸ்கலை நம்ம பாத்துக்கலாம், நீ விடு. அந்த டீச்சரும் அவனை போலீஸ்ல மாட்டி கொடுத்தாங்க. இந்த அயோக்கிய ராஸ்கலுக்கு வயசு என்ன, ஒரு சின்ன குழந்தைகிட்ட தப்பா நடந்திருக்க பாத்திருக்கான். இவனெல்லாம் சும்மாவே விடாதீங்க சார், ஜெயிலே அவனை இருக்க வச்சிருங்க. என்ன வயசாச்சு, குழந்தைகள்கிட்ட எப்படி நடந்திருக்கிறான் பாரு, இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. அந்த டீச்சர் அடுத்த நாளே தன்னோட குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் பத்தி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்க பாருங்க குழந்தைகளா, உங்ககிட்ட யாராவது தப்பா நடக்க முயற்சி பண்ணா உடனே அந்த இடத்துல இருந்து கூச்சலிடணும். இந்த விஷயத்த உங்க அம்மா அப்பாட்ட நிச்சயம் சொல்லணும். அப்படி உங்க அம்மா அப்பாட்ட சொல்றதுக்கு பயமா இருக்குன்னா கண்டிப்பா என்கிட்டயாச்சும் வந்து சொல்லணும். இப்படி அவங்க டீச்சர் அவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் உங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பா குட் டச் பேட் டச் பத்தி சொல்லி கொடுத்துருங்க. மறக்காம நம்ம குட்டி கார்ட்டூன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.